வணக்கம் மக்களே, டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு புதுசாக ஒருத்தவங்க வரப்போகிறாங்க. அது என்னன்னு வீடியோ முன்னாடியே சொன்னால் சர்ப்ரைஸ் போயிரும் இல்லையா? அதனால வெள்ளிக்கிழமை நாங்கள் நேற்று ஆடி வெள்ளி இல்லையா, அதில் சாமி கும்பிட்டதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதை வந்து முன்னாடி போடுறேன். இது பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லாஸ்ட்டாக எங்கள் வீட்டுக்கு அந்த வந்திருக்க புதுசாக ரெண்டு உறவுகள் யாருன்னு, ரெண்டு உறவுகள் வராங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ். அது நான் வந்து சஸ்பென்ஸாக சொல்ல போகிறேன். நீங்களே சந்தோஷமாயிருவீங்கன்னா பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெரியும். நாங்கள் வந்து வீட்டில் ஏற்கனவே 4 பேர் இருக்கோமா, எங்களோட சேர்த்து புதுசாக 2 உறவுகள். நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். அது வந்து சொல்ல முடியாத வார்த்தைகள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டு தான் தெரியும் அவங்க யார் அப்படிங்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு வந்து ஆடி வெள்ளி குளிச்சாச்சு, சாப்பிட்டுட்டு பூ கட்டணும். சாயந்தரம் ஆகும். விளக்கு இதெல்லாம் கழுவிட்டு அப்படியே சாமி கும்பிடணும். இப்போ போய் வயிற்ற பசிக்குது கவகவன்னு, போய் முதல் சாப்பிடணும். அதுக்கப்புறந்தே அடுத்த வேலை. போய் சாப்பிடுவோமா? சாம்பார், சோறு, அப்பளம், 4 வடை வாங்கிட்டு வந்தாங்க. இந்த வடையை வச்சு சமாளிச்சிட வேண்டியதான். ஓகே, போய் வேலையை பார்ப்போமா? சாப்பிடுவோம் போய். மக்களே, இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார், வடை, மாங்காய் வந்து நான் வந்து இன்னைக்கு இப்படி போட்டு பார்ப்போன்னு பார்த்தேன். அந்த புளிப்பு டேஸ்ட்டு எப்பயுமே குழம்பு வச்சதுக்கப்புறம் இறக்க போகிறதுக்கு 5 நிமிஷம் முன்னாடி தான் போடுவேன். இன்றைக்கி போட்டு விசில் விட்டுட்டேன். அந்த புளிப்பு எப்படி இருக்குன்னு அப்புறமா பார்ப்போம். வணக்கம் மக்களே, இப்போ வந்து நான் பூ கட்ட போகிறேன். பூ வாங்கிட்டு வந்திருக்காங்க. முல்லைப்பூவு. இது வந்து செவுரெல்லாம் கரையாக இருக்குது, இதையும் கமெண்டில் போடுவீங்க. இது பட்டறை பாருங்கள். அங்கே வீட்டுக்குள்ளே டிவி ஓடிச்சு, அதான் எடுக்க முடியல, அதனால் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். இப்போ வந்து பூ, முல்லைப்பூ வந்து 50 முல்லைப்பூ 30 ரூபாயாம் அப்படித்தான் சொன்னாங்க. ஆமாம், 50 30 ரூபா, 30 ரூபாயா 50 ரூபாயா? சரிங்க, மறந்துட்டேன். 50 ரூபா, நான் 30 ரூபா தான் சொன்ன மாதிரி இருக்குது. அதனால் இப்போ வந்து அதோட ஒரு 4-5 ரோஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ பூவு கட்ட போகிறேன். கட்டி முடிச்சுட்டு சாமிக்கு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, சாமி கட்டிட்டு பார்க்கலாம். ஓகே, பாய்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் காட்டுறேன். சாமிக்கு நமக்கு படைக்கணும்னா எதுவும் இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் சர்க்கரை வச்சாலே சாமி ஏற்றுக்கிறோம். சர்க்கரையும் தண்ணியும். இது வந்து எங்கள் மாமியாரோட அப்பா, இது வந்து என் வீட்டுக்காரரோட அண்ணன், இது வந்து எங்கள் மாமனார் மாமியார் சின்ன வயசில் எடுத்தது.
அவங்களுக்கு எல்லாத்துக்கும் பூ போட்டு, இது ரொம்ப சின்ன கல்யாணம் முடிஞ்ச புதுசில் எடுத்தது. இது வந்து அவங்க இறந்த பிறகு எடுத்தது. எல்லாத்துக்கும் பூவெல்லாம் போட்டாச்சுங்க. போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு.
இங்கே வா தம்பி. மக்களே, நல்லபடியாக நாங்கள் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை இன்றைக்கி கும்பிட்டோம். ஆனால் நாங்கள் வீட்டு சாமி இன்னும் கும்பிடலை. வீட்டு சாமின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை நம்ம நார்மலாக கும்பிடுவோம். அது இல்லாமல் ஆடி வெள்ளிக்கிழமைங்கிறது தனியாக கும்பிடுவோம். அதை தான் நாங்கள் இன்றைக்கி கும்பிட்ருக்கோம். வீட்டு சாமி அழைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாக்கெட் பிட்டு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் எடுத்து வச்சு கும்பிடுவாங்க. அதை நாங்கள் இன்னொரு நாள் கும்பிடுவோம். அதை வந்து நான் உங்களுக்கு பெரிய vlog-ஆ போடுறேன். பாருங்க மக்களே, லீவுனா இப்படித்தான் பூரா பிச்சு அசிங்கமாக்கி எப்படி இப்படி கிடக்கு பாருங்க. வாசலை பாருங்க. அதை விட சாயந்தரம் ஆச்சுன்னா என்னால் இவங்க கிட்ட சமாளிக்க முடியாது. daily ஸ்கூல் விட்டு வந்த உடனே இப்படித்தான். இந்த ஆட்டுக்கொட்டாயில் புழுக்கட்டை எழணும். இந்த புழுக்கட்டையை பூரா கூட்டி எழணும் daily சாயந்தரம்.
இந்த லீவை யார் கண்டுபிடிச்சான்னு தெரிலங்க. லீவு விட்டால் போதும் கிடக்கிற எல்லா பொருளையும் அள்ளி அள்ளி கீழே போடுறாங்க. அதை எடுத்து வைக்கிறதுக்கே எனக்கு தனியாக ஒரு 2 கை வேணும் போல். நானும் காலையிலேருந்து இதோட 3-4 வாட்டி கூட்டிட்டேன். இருந்தாலும் குப்பையை அள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் இந்த குப்பையெல்லாம் கூட்டிகிட்டு நான் எப்படி தண்ணி எடுக்க போகிறேன்னு பார்க்கலாம். நான் வந்து ஃபோனை ஒரு இடத்துல வச்சுருந்தேன். சுந்தரசெல்வன் வந்து அதை எங்கேயோ விளாண்டுட்டு வந்தவன் அதை பார்த்துட்டான். பார்த்துட்டு அவன் மூஞ்ச மூஞ்ச அப்படி எப்படி காட்டுறான்னு பாருங்களேன். பாவம் மக்களே, அவனுக்கு உடம்பு சரியில்லை. சுந்தருக்கு சளி, இருமல், ஜுரம்னு மாற்றி மாற்றி 2 நாளாக கஷ்டமாக இருக்குது. அவனுக்கு சரியாயிரும், சரியாக ஆகணுன்ட்டு டானிக்கை மாற்றி மாற்றி ஊற்றிக்கிட்டே இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் தண்ணி எடுக்க வண்டியில் போகிறேன். இப்போ கொஞ்சம் மூச்சு திணறல் பிரச்சனையாக இருக்குது, அதனால நடந்து போல வண்டியில் போகிறேன். வாங்க. இந்த அம்மா முறையே ம் வாங்கிட்டியா?
என்ன தம்பி வேணும்? எங்கே இருக்காங்க? பா, அங்கே பால் விளாட்றாங்களா காட்டுக்குள்ளே. அந்த பால் அவனுக்கு வேணுமா? வாங்க பைசல் பண்ணி போய் கேட்டு வருவோமா? இங்கே பாருங்க, இந்த விளாட்றாங்கல்ல, இவன் எனக்கு பால் வேணுமா? சுந்தருக்கு என்ன வேணும்? அவங்கக்கிட்ட பால் கேட்டால் தருவாங்களா? கூட சேர்ந்து விளாடுவா. நம்ம சேனலை பற்றி நாலு வார்த்தை நல்ல வார்த்தை கேட்போமா? வாங்க வா. ஏ இவனையும் விளாட்டுல சேர்த்துக்கோங்களா. இதை நெட்டாடா. டேய், நம்ம சேனல் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கடா நேற்று. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. சேனல் பேர் தெரியுமா இருக்காது? சொல்லுங்க.
Dharun Sundar channel.
ஆ, very good. இதாவது தெரியுதா? Dharun Sunthar family. சரி போ, விளாட்றியா எங்களோட? இந்த வர்றேன் பாரு சின்ன சாமு
சூரி எங்க டீம் கொடுங்க.
வர.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை தட்டி விட்டுருங்க.
டேய் மறக்காம. ஆ, இங்கே நம்ம வீட்டை சுற்றி பாருங்க, ஒரே காடுகளாக தான் இருக்கும். அங்கே என்னென்ன விதைச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அவங்க விளாடட்டும், விளாடுறாங்க நல்லா. காற்று பார்த்தீங்கன்னா ஜில்லு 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 ஜில்லுன்னு அடிக்கி. இந்த விளாட்றான் என் மையன் விளாண்டுக்கிட்டு இருக்கான். சரி, இப்போ வந்து சின்ன தோட்டம் தான் பாருங்க. இதுக்குள்ளே என்னென்ன போட்டிருக்காங்கன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னடா இந்த பக்கம் க்ரீனாக தெரியுதே, இந்த பக்கம் ஒரு டல்லு கலராக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது ஒரு கீரை. இதெல்லாம் கத்திரிக்காய் செடி. அது கீரை வந்து முளைக்கீரை, அதனால அப்படி இருக்குது. இதெல்லாம் கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காயெல்லாம் இப்போ தான் பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. நல்லா சூம் பண்ணி கட்டவா? பாருங்க, கத்திரிக்காய் காய்ச்சி கிடக்குதா? இதுல எல்லாம் பிஞ்சு வச்சிருக்கு பத்தே. இந்த பாருங்க, பிஞ்சு பிஞ்சாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கீரை, முளைக்கீரை. இது பூரா தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு. நிறைய லைவ்ல காமிச்சிருப்பேன். தென்னதெல்லாம் மாமரம். நம்ம வீடு அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க நம்ம வீடு. என்னடி தங்கம்? நம்ம தெருவில் ஒரு அக்கா நமக்கு பழக்கம். பேசுறீங்களா ஹரிசம்மா?
பாத்திரத்தை எடுத்துட்டு வருவோம்னா ஆள் இருக்க மாட்டாங்க. நானும் சரி போன் அடிக்கவா?
ஆ
சரி, நம்மளை வச்சே காசு சம்பாதிக்குதுங்க.
ஆமாம், காசு சம்பாரிச்சு எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இன்னொரு இடம் வாங்கி போட்டேன் பாருங்க.
ஒரு ரூபா கேட்டா இல்லைங்கிறா.
ஆமாம், இன்னும் வாங்கலக்கா. அந்த மாதம்தான் மொத மொத சம்பளம் இருப்பது. எல்லாரும் கேட்குற கேள்வி என்னது, பால் தர மாட்டேங்கிறாங்களா? உங்கள் அப்பாரை வாங்கி தர சொல்லுடா. சின்ன இன்டர்வியூ. இங்கே வா, இங்கே வா, திட்ட வா. இங்கே ஃபோனில் திருறவாரு. ஏலாய் இங்கே பாரு, உன் பேர் என்ன? உன் பேர் என்னடா? ஆ, உன் பேரை சொல்லு.
வேறு பிரகாஷ்.
பிரகாஷா? என்ன கிளாஸ் படிக்கிற?
சிபி ட்ரமட்ரி.
சிடி விட்ரியா மன்றி. என்ன அது, எல்கேஜியா யூகேஜியா?
உஜிஜா.
உகிஜாமா?
இல்ல.
ஆ.
இது சாம ஈட்ட போயிட்டு வாங்க.
ஆ, நீ என்னடா படிக்கிற?
நானா ஆறாவது.
ஆறாவதாடா படிக்கிற? என்னடா நண்டு மாதிரி இருக்க? இப்போ நம்ம சஸ்பென்ஸை ஓப்பன் பண்ணக்கூடிய நேரம் வந்துருச்சு. மண்டையை பாருங்க, தலை கூட சீவலை இன்னைக்கு. இனிமே தான் சீவணும். எங்கள் வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கிற யாருன்னு பார்க்கலாமா? வாங்க. இவங்க தான் எங்கள் வீட்டுக்கு புதுசாக வந்திருக்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, இது பேர் வந்து என்னமோ பேர் எத்தனை இது பேர்?
இது பேர் வெள்ளையம்மா, அது பேர் கருத்தம்மா.
ஆ, வெள்ளியம்மா கருத்தம்மா.
இன்னும் பாதி முட்டை பொரிக்கல, இப்போ தான் ஒரு ரெண்டு குஞ்சு பொரிச்சிருக்கு.
மாமா மூணு கொஞ்சம் பொழிஞ்சிச்சுமா, மூணு.
மூணு குஞ்சு. ஐயையோ, பார்க்க வேணாம்ப்பா, வாங்கப்பா வெளில. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.